உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூற காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை.
கோயில் கும்பாபிஷேக விழால சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கலந்துகிட்டு சாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. சேலம் மாவட்டம் மடத்தூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தீப்பாஞ்சியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையா நடந்திருக்கு. சேலம் மாவட்டம் இடங்கண சாலை நகராட்சிக்குட்பட்ட மடத்தூர் பகுதியில பிரசித்தி பெற்ற இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலினுடைய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையா நடந்திருக்கு. பிரம்மாண்டமான யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமத்தோட இந்த கும்பாபிஷேக விழா தொடங்கப்பட்ட நிலையில யாகசால பூஜைகள் நடந்ததுக்கு அப்புறமா காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டிருந்திருக்கு. தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறமா யாகசாலையில சிறப்பு பூஜைகளையும் செஞ்சிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்துதான் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையா இங்க நடத்தப்பட்டிருக்கு. கும்பாபிஷேக விழால தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கலந்துகிட்டாரு. ஏறக்குறைய ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த மகா கும்பாபிஷேக விழால கலந்துகிட்டாங்க. இங்க வந்திருந்த பக்தர்கள் மேல புனித தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டு பூக்கள் தூவப்பட்டிருக்கு. கும்பாபிஷேக விழால கலந்துகிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி போயிருந்திருக்காரு.